கிராமிற்கு 2500 ரூபாய்க்கும் மேல் குறையும். தங்கம் விலையில் நடக்கப் போகும் சுனாமி, எச்சரித்த பிரபல வங்கி. கடந்த ஒரு வாரமாக தங்கத்தின் விலை மோசமாக சரிந்து வருகிறது. சென்னை நகரில் இன்று ஒரு கிராம் 24 கேரட் தங்கம் விலை 12,273 ரூபாயாக உள்ளது. இதேபோல் ஒரு கிராம் 22 கேரட் தங்கம் விலை 11,250 ரூபாயாகவும், ஒரு கிராம் 18 கேரட் தங்கம் விலை 9,390 ரூபாயாகவும் உள்ளது. தங்கத்தின் விலை அடுத்த ஆண்டு குறையக்கூடும் என்று ANS வங்கி கணித்துள்ளது. புவிசார் அரசியல் மற்றும் பொருளாதார நிச்சயமற்ற தன்மைகளுக்கு மத்தியில் முதலீட்டாளர்கள் தங்கத்தை ஒரு பாதுகாப்பான புகலிடமாக கருதியதால் அமெரிக்க வட்டி விகித குறைப்பு மற்றும் பலவீனமான டாலர் போன்ற காரணிகளுடன் தங்கத்தின் விலை புதிய உச்சத்தை அடைந்தது. ஆனால் இதே நிலை நீடிக்காது. சர்வதேச சந்தையில் உடனடி தங்கம் 0.4% உயர்ந்து ஒரு அவுன்ஸ் $4,224.79 வர்த்தகமானது. இது முன்னதாக $4,225.69 என்ற புதிய உச்சத்தை தொட்டிருந்தது. டிசம்பர் மாதத்திற்கான அமெரிக்க தங்க எதிர்கால ஒப்பந்தங்கள் 0.9% அதிகரித்து $4,239.70 இருந்தது. பொதுவாக நிச்சயமற்ற காலங்களில் பாதுகாப்பான முதலீடாக கருதப்படும் தங்கம் குறைந்த வட்டி விகிதச் சூழல்களில் சிறப்பாக செயல்படும். இந்த ஆண்டு இதுவரை 61% உயர்ந்துள்ளது. அமெரிக்க டாலர் குறியீடு 0.1% சரிந்து ஒரு வார குறைந்த நிலையில் அருகில் வர்த்தகமாகிறது. இது டாலரில் விலை நிர்ணயிக்கப்படும் தங்கத்தை வெளிநாட்டு வாங்குபவர்களுக்கு மலிவானதாக மாற்றுகிறது. ANS வங்கி வெளியிட்ட அறிக்கைகளின்படி இந்த ஆண்டு இறுதிக்குள் தங்கத்தின் விலை ஒரு அவுன்ஸுக்கு $4,400 உயரும் என்று கணித்துள்ளது. மேலும் ஜூன் 2026க்குள் $4,600 என்ற உச்சத்தை எட்டக்கூடும் என்றும், பின்னர் அமெரிக்க மத்திய வங்கி அதன் வட்டி விகித குறைப்பு சுழற்சியை முடித்த பிறகு அடுத்த ஆண்டில் தங்கம் விலை குறைய வாய்ப்புள்ளதாகவும் ANS குறிப்பிட்டது. அதாவது சென்னை நகரில் இன்று ஒரு கிராம் 24 கேரட் தங்கம் விலை 12,983 ரூபாயாக உள்ளது. அதேபோல் ஒரு கிராம் 22 கேரட் தங்கம் விலை 11,901 ரூபாயாகவும், ஒரு கிராம் 18 கேரட் தங்கம் விலை 9,831 ரூபாயாகவும் உள்ளது. இது ஒரு கிராம் 24 கேரட் தங்கம் விலை 10,000 ரூபாயாக குறைய நிறைய வாய்ப்புகள் உள்ளன. மத்திய வங்கியின் தங்க கொள்முதல், அரசியல் நிச்சயமற்ற தன்மை, வர்த்தக தடைகள், புவிசார் அரசியல் பதற்றங்கள் மற்றும் அதிகரித்து வரும் கடன்கள் ஆகியவை தங்கத்தின் மீதான முதலீட்டு ஆர்வத்தை தொடர்ந்து வலுவாக வைத்திருக்கும். ஆனால் அது நீடிக்காது. ஒரு கோர்ஸ் கரெக்ஷன் தேவைப்படும். அது கண்டிப்பாக அடுத்த வருடம் இரண்டாம் பாதியில் நடக்கும். இதனால் கண்டிப்பாக விலை குறையும் என்று ANS வங்கி தெரிவித்தது.